பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மலாக்கி தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை இரண்டு. ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலும் சலவை தொழிலாளியின் சவர்க்காரத்தை போலும் இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் நற்கருணை நாதரை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேடி வந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு மன நிம்மதியோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதை நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொண்டு அவருடைய வழியிலே நடக்க நாம் நம்மை பழக்குவிக்கக்கூடிய நேரத்திலே நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். தவறி விழுந்து விடாதபடி வான தூதர்கள் நம்மை தாங்குவதையும் நம்மால் கண்கூட பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அருளுக்காக நாம் உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது நாம் பலன் அடைகின்றோம். ஆவியானவர் நம்மை நிரப்புகின்றார். எனவே வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்லதொரு உபவாசம் இருந்து ஜெபித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களையே தயாரித்து கொண்டு நற்கருணை நாதரை உங்களுடைய உள்ளத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பம் கொள்ளுகின்றார். அவ்வாறு நீங்கள் வாழ்ந்தால் நாம் மறு உலகத்திற்குள் கடந்து செல்லும் பொழுது ஆண்டவருக்கு முன்பாக நம்மால் நிற்க முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார். ஆண்டவர் இந்த உலகத்திலே தோன்றும் பொழுது அவருடைய இரண்டாவது வருகையின் போது அவருக்கு முன் முன்பாக நிற்கக்கூடியவர் யார் என்று இந்த நாளிலே ஒரு கேள்வியை நாம் எழுப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் ஆண்டவருடைய நாள் கொடுமையான அந்த நாள், அக்னிமயமான ஒரு நாளாக இருக்கும். அந்த நாட்களிலே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஐயோ கேடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வருவதற்கு முன்பாக நல்ல நல்ல ஒரு மனிதர்களாக வாழ்ந்து, பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து, நம்மையே தயாரித்து நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்ல வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், நான் எழுபது வயது எண்பது வயது வரை நான் வாழ்ந்தால் உண்மையிலே அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்று நீங்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நீடிய ஆயுளை தரக்கூடியவர்தான். ஆனால் நாம் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது புனிதர்களுடைய வாழ்க்கை எல்லாம் மிகவும் ஒரு குறுகிய காலமாகவே இருக்கின்றது. யார் யாரெல்லாம் தன்னை முழுவதுமாக ஒரு புனிதனாக மாற்றி வாழ்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எளிதிலே ஆண்டவருடைய கரத்தில் கடந்து சென்று விடுகின்றது. பாவம் செய்கிறவர்களுக்கு தான் சொத்தை சேர்க்க வைக்கக்கூடிய பலத்தையும் பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பலத்தையும் எதற்கு ஜெபிக்கிறோம் என்றும் தெரியாமல் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடியவருடைய ஜெபத்தையும் பார்க்கின்றார் ஆண்டவர். அவர்களை இந்த உலகத்திலே விட்டு வைக்கின்றார். எதற்கு தெரியுமா? அவர்கள் மனமாற வேண்டும், ஆண்டவரை பின்பற்ற வேண்டும், மனம் திருந்த வேண்டும் என்று சொல்லி அவர் பொறுமையோடு இருக்கின்றார். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் புடமிடுபவரும் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துவோர் போலும் அமர்ந்து இருப்பார் என்று. அன்பார்ந்தவர்களே, வெள்ளியையும் தங்கத்தையும் எப்படி தூய்மைப்படுத்துவார்கள் என்று நாம் பார்த்து இருக்கின்றோம். அவ்வாறு உங்களுக்கு பார்க்க வேண்டுமே என்றால் ஏதாவது யூடியூப்பிலே நீங்கள் பார்க்கலாம். அப்படியே அந்த அக்கினியில் போட்டு அவர்கள் அதை சூடுபடுத்தி அதை ஒரு அக்கினியாக மாற்றி அதில் இருக்கக்கூடிய அனைத்து கலப்படங்களையும் மாற்றி அந்த வெள்ளியை மட்டும் தனியாக பிரிப்பார்கள், அந்த தங்கத்தை மட்டும் தனியாக பிரிப்பார்கள். அதே போல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புடமிடுபவர் போல அந்த தங்கத்தையும் அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்களையும் பிரிப்பவரை போல அவர் அமர்ந்திருப்பார். ஹல்லேலூயா. எனவே இவை அனைத்தும் உண்மை என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். சில பேர் சொல்லுவார்கள், அதெல்லாம் உண்மை கிடையாது, ஆண்டவர் இந்த உலகத்தில் இரண்டாவது வர மாட்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பலும் இருக்கிறார்கள். அதே போல் ஒரு குழுவினர் இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர் ஒரு திருடனை போல எந்த நேரத்தில் வருவார் என்றும் யாருக்கும் தெரியாது. தந்தை கடவுளுக்கு மட்டுமே அது தெரியும். திருவழிப்பாடு இருபத்தி இரண்டு ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இவ்வாக்குகள் நம்பத்தக்கவை, உண்மை உள்ளவை என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் சொல்லுகின்றார். திருவழிப்பாடு இருபத்தி இரண்டு பனிரெண்டை வாசித்து பாருங்கள். இதோ நான் விரைவில் வருகின்றேன், அவர் அவர் செயலுக்கு ஏற்ப அவர் அவருக்கு நான் அழிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதையும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் பாவம் செய்ததை மற்றவர்கள் பார்த்துவிட்டால் அவர்களுடைய கரங்களில் இருந்து நீங்கள் தப்பி விடலாம். நீங்கள் ரகசியமான பாவம் செய்து நான் அதிலிருந்து தப்பித்து விடுவேன், யாரும் என்னை பார்க்கவில்லை என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் புடமிடக்கூடிய நற்கருணை நாதர் உண்மையுள்ள தெய்வம். உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்தவர், உயிருள்ள தெய்வமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர், எல்லா ரகசிய பாவங்களையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் நாம் யார் யாரெல்லாம் உண்மையிலே நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்றோமோ பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக அவர்கள் உண்மையிலே மாட்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். திருவழிப்பாடு இருபத்தி இரண்டு பதினான்கிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, தங்கள் ஆடைகளை துவைத்து கொண்டோர் பேறு பெற்றோர் என்று. நீங்கள் ஒரு அசுத்தமான ஆடைகளை உடுப்பது இல்லை, அதை துவைத்து நல்ல கம்ஃபோர்ட் போட்டு நன்றாக காய வைத்து அதை நீங்கள் இஸ்திரி போட்டு அயன் செய்து அதன் பிறகுதான் நீங்கள் அந்த உடை அந்த உடையை உடுத்துக் கொள்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், அதே போல் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மளுடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து நறுமண தைலத்தை போல மற்றவர்களுக்கு நறுமணத்தை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் மாற வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். எனவே தான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே அவர் தோன்றும் பொழுது உண்மையிலே அவருக்கு முன்பாக நீங்கள் நிற்பீர்களாம் என்பதை உங்களையே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். அதை விட்டுவிட்டு என் குடும்பம், என் மனைவி, என் கணவர், எனது பிள்ளைகள், எனது சொத்து, என்னுடைய கார், என்னுடைய பங்களா என்று சொல்லி இதுவரை நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, எல்லாம் கடவுளுடைய கரத்தில் இருந்து பெற்ற அவருடைய பொருள்களும் அவருடைய நிலபுலன்களும் அவருடைய செல்வங்களைத்தான் நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள். அது அவருக்குத்தான் சொந்தம். நீங்கள் இந்த உலகத்தில் இருந்து எடுத்துக்கொண்டு போக முடியாது. ஒரு சிறிய நோய் வந்துவிட்டு என்றால் அந்த நோய் உண்மையிலே உங்களை அழித்துவிடும். அன்பார்ந்தவர்களே, மிகவும் கவனமாக நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அனைத்து வாக்குகளும் நம்பிக்கையுள்ள வாக்குகள், நம்பத்தக்க வாக்குகள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே வாழ முயற்சி செய்வோம். அதற்காக நற்கருணை நாதரிடம் ஒவ்வொரு நாளும் நாம் மன்றாடுவோம். அவரிடம் மனமிட்டு பேசுவோம். அவர் நம்மை உயர்த்துவார். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு இந்த நேரத்திலே நமது நடுவிலே ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து அவரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் ஜெபிப்போமாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் காலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக நீர் எங்களை தேடி வருகின்றீர். எங்களை ஒவ்வொரு நாளும் புடமிட்டு பார்க்கின்றீர். எங்களை புடமிட்டு பார்க்கும் பொழுது அதில் வரக்கூடிய வேதனைகளை எங்களால் சில நேரங்களில் புரிந்து கொள்ள முடிவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பாவங்கள் குவிந்து கிடக்கின்றன. எங்களுடைய தீ செயல்கள் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றன. எத்தனையோ பேரை ஏமாற்றி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், பாவத்தில் வழிநடத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் இந்த நேரத்திலே எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவரே, நீர் உமது வாக்கை நிறைவேற்ற காலம் தாழ்த்தக்கூடிய தெய்வம் அல்ல. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது வார்த்தைகளை நிறைவேற்ற இயற்கையின் வழியாக நீர் செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றீர். அதை புரிந்து அறிந்து கொண்டு நடக்கவும் ஒவ்வொரு நாளும் மனம் மாறி பிள்ளைகள் உம்மை ஏற்றுக்கொண்டு என்னோட ஆண்டவருடைய நாள் அண்மையில் உள்ளது என்று சொல்லி மற்றவர்களையும் தன்னுடைய குடும்பங்களையும் உமது பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் உயிரோடு இருக்கின்றார். அவர் ஒரு நாள் நம்மை நம்மளை தேடி வருவார். அந்த இந்த நேரத்திலே அரசர்களுக்கெல்லாம் அரசராக நீதி தீர்ப்பை நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக வருவார். இந்த நேரத்திலே அவரிடம் மன்றாடுவோம். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மனம் மாறுவோம். குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் கோயிலுக்கு அழைத்து செல்வோம். அவருடைய திருவுடலையும் திருரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறுவோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.